ஓம் ஸ்ரீ தாய் மூகாம்பிகையே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதிமகா சரஸ்வதியே போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதிமகாலட்சுமியே போற்றி. ஓம் ஸ்ரீ ஆதிமகா பார்வதியே போற்றி போற்றி. தாய் மூகாம்பிகையின் அருட்கடாட்சம். மூன்று நாயகிகளின் பூரண ஆற்றல் கலப்பினால் உருவான ஆதிசக்தியாம் தாய் மூகாம்பிகை அன்பு குழந்தைகளுக்கு ஆசிகளை பொழிகின்றேன். முப்பெரும் தேவியரின் ஆற்றல்களையும் உள்ளடக்கிய தாய் மூகாம்பிகையின் அருளினை பெற ஆன்மாக்கள் பூரணத்துவம் அடைந்திடல் வேண்டும். யாமே ஆதி மகா சரஸ்வதியாக அருள்பாலித்திடுவோம். பூரண லக்ஷ்மி தேவியாகவும் ருத்ரகாளியாகவும் ஆட்சி புரிவோம். எமது தன்மைகளை உணரக்கடவது. ஆதிமகா சரஸ்வதி. சக்தியின் ஓர் அம்சமானது படைக்கும் தொழிலுக்கு ஆற்றலாய் விளங்குவதாகும். பிரம்மா எனும் தேவ சக்திக்கு துணையாக அன்பு எனும் ஞான ஆற்றலை பொழிந்து படைத்து நிற்கும் சக்தியானவளே சரஸ்வதி எனும் நாமம் ஏற்று இயங்கும் தேவியாவார். அன்பு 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 இதனை கடந்து வேறெதனையும் பொழிந்திட அறியாதவளே அன்பு நிறை சரஸ்வதியாவார். அன்பு ஒன்றே பூரண ஞானமும் ஆகும். ஞானத்தின் முதன்மை படிநிலையும் அன்பே. பூரண பிரகாசமும் அன்பே. அன்பே சிவம் என்றும் அறியலாம். எனினும் அன்பினை பூரணமாக வெளிப்படுத்தும் சக்தியே கலைவாணியாவார். அன்பினால் மாத்திரமே படைக்கும் தொழிலுக்கு ஆற்றல்களை பூரணமாய் பொழிந்திருக்க இயலும். தாயும் தந்தையும் அன்பினால் உருகி கலந்திட பிள்ளையனும் மற்றுமோர் ஆன்மா படைக்கப்படுகின்றது.
எங்கெல்லாம் அன்பு நிறைந்து வழிகின்றதோ ஆங்கே பல செயல்கள் படைக்கப்படும். புதிய நூல்களை படைப்பதும் பூரண அன்பின் வெளிப்பாடே. மேலும் பரிபூரண இயக்கங்கள் பலவும் மலர்வதற்கும் பூரண அன்பே மூல காரணம். அன்பினால் உருவாகும் ஆலயமும் ஆதி சரஸ்வதியின் படைப்பே. பிரம்மாவும் படைப்பின் அதிபதியே. எனினும் சரஸ்வதியே கலங்கமற்ற தாயன்பினை ஆற்றல்களாய் ஓயாது படைத்து கொண்டே இருப்பார். ஆதிசிவனே அன்பின் அடையாளம், அன்பின் ரூபம், அன்பின் அம்சம் எனில் கலைவாணியாம் ஆதிமகா சரஸ்வதியே அன்பின் மூலம் இயங்கும் முதன்மை சக்தியாவார். படைக்கும் பிரம்மாவிற்கு நிகரான தூய ஆற்றலை பொழியும் சக்தியாய் யாமே விளங்கிடுவோம். ஆதி மகாலட்சுமி மூகாம்பிகையான யாமே ஆதிமகா சக்தியாகவும் எழிலாய் இயங்கிடுவோம். லக்ஷ்மியின் இயக்கம் கருணை சார்ந்ததாகும். சரஸ்வதியோ அன்பினை பொழிந்து வேண்டும் வரமெல்லாம் அளித்து படைத்தல் எனும் நிலைக்கு தனது பூரண ஆற்றல்களை நல்குகின்ற தன்மையினை உருவாக ஏற்றவர். லக்ஷ்மி தேவியோ கருணை எனும் மாற்று நிலையினை ஏற்றவர். அறிவினை படைத்து ஞானமாய் உருமாற்றுபவள் சரஸ்வதி எனில் இயக்கத்திற்கு தேவையான எரிபொருள் எனும் செல்வத்தினை கருணையாய் பொழிபவர் லக்ஷ்மி தேவியாவார். பொருட்செல்வம் என்பது அதீதமானால் அகந்தை எனும் பெரும் மாயை சூழ்ந்துவிடும். எனில் எவருக்கு செல்வம் அளிக்கலாம் என்பதனை கர்மங்களின் மூலம் தீர்மானித்து அளந்து அளிப்பதே கருணையின் வடிவமாகும். லக்ஷ்மி தேவியானவர் அனைத்து ஆன்மாக்களுக்கும் ஒளி சக்தியினை அளவின்றி அருளிடுவார். எனினும் ஒளியான அருளினை பொருளாக திரித்துவிட சோதனைகளையும் நிகழ்த்திடுவார். சோதனைகள் இன்றி லக்ஷ்மி தேவியின் அருளானது கிட்டாது. அதுவே கருணை நிலை என்றே அழைக்கப்படுகின்றது.
மகா விஷ்ணுவானவர் காத்து ரட்சிக்க பொருளினை வழங்கினாலும் லக்ஷ்மி தேவியானவர் கருணை எனும் அன்பு கோலினை கொண்டு கர்ம வினைகளை கணக்கிட்டே அருளிடுவார். லக்ஷ்மியாக விளங்கி யாம் அருளினை பொழிவதும் இத்திருத்தலத்தினிலே நிகழ்ந்தேறிடும். ஆதிசக்தியின் உமையவள் வடிவம். மலை மகளாகவும் உமையவளாகவும் விளங்கும் ஆதிசக்தியின் மற்றுமோர் வடிவம் காருண்ய சக்தி நிறைந்ததாகும். காருண்யம் என்றால் என்ன? அன்பானது பெருகப் பெருக படைக்கும் தொழிலானது தீர்க்கமாகும். கருணை பெருகப் பெருக படைக்கப்பட்டவை யாவும் தீயவற்றை நாடிடாது காக்கப்படும். படைக்கப்பட்டவை காக்கப்படும் தருணம் பற்பல வினைகள் நிகழும், வினை கழிவுகளும் உருவாகும். கழிவுகளை நீக்கினால் மாத்திரமே மீண்டும் மீண்டும் ஞானமானது அன்பாக படைக்கப்படும். அவை கருணையால் காக்கப்படும். வினை கழிவுகளை நீக்குவதே பெரும் பணியாகும். அச்செயலே காருண்ய செயலும் ஆகும். இத்திருத்தலத்தினில் யாம் முப்பெரும் தேவியரின் அருள் சக்தியினையும் வெளிப்படுத்துகின்றோம். அன்பு எனும் ஞான ஆற்றலை பெற விழைபவர்கள் விடியல் முதல் 20 நாழிகைகள் நேரத்திற்கு எமை ஆதி சரஸ்வதியாக தொழுதிருப்பர். பெற்ற அறிவினையும் ஞானத்தினையும் பெருக்கி அருளினை பொருளாக மலர்த்தி புவிவாழ்வு சிறந்து விளங்கிடவும் கருணை மலர்ந்திடவும் அனைவரும் எமை தொடர்கின்ற 20 நாழிகை நேரத்திற்கு ஆதி லக்ஷ்மியாய் தொழுதிருப்பர். இறுதி 20 நாழிகைகளும் காருண்ய ஆற்றலை பொழிந்து வினை கழிவுகளை நீக்கும் உமையவளாய் எமை அனைவருமே போற்றி தொழுதிருப்பர். காருண்ய ஆற்றலை பெறுவதே அதிமுக்கிய செயலாகும். ஏனெனில் வினை கழிவுகளால் நிறைந்து விளங்கும் இக்கலியுக எல்லையில் காருண்ய சக்தியினை பெற்றால் மாத்திரமே பூரண கழிவுகள் நீங்கி வெற்றிடம் பெருகி உத்தம செயல்கள் யாவும் நிறைவேறிடும். பூரண ஆற்றலும் பெருகிடும்.
எவ்விதம் இத்திருத்தலத்தினில் முப்பெரும் சக்தி நிலைகளும் பூரித்துள்ளது என்ற சிந்தனை உதிக்கலாம். விண்ணுலகிற்கும் மண்ணுலகிற்கும் பெரும் தொடர்பு நிலைகள் உண்டு. விண்ணிலே பலவற்றை படைத்தும் காத்தும் அருளுகின்ற சக்தி நிலைகளையே அழிக்கும் திறன் பெற்ற அசுர நிலைகளும் உண்டு. அதுவே பெரும் நஞ்சாற்றலும் ஆகும். நஞ்சினை பூரணமாக அழித்து அசுரர் எனப்படும் அணுக்களின் தீய நச்சு கழிவுகளை நீக்கி வெற்றிடத்தினை பெருக்கிட விண்ணுலகினிலே அன்பினை படைத்து கருணையினை பொழிந்து ஓர் உன்னத நிலையினிலே வீற்றிருக்கும் சக்தி நிலைகள் யாவுமே ஒன்று திரளும். தூய வெற்றிடத்தில் பெருகும் அணுக்களின் மைய ஒளியானது ஒன்றினை ஒன்று ஈர்த்து ஓர் பிரகாசம் நிறைந்த அருள் சக்தியாய் விளங்கிடும். ஆதிசங்கரர் எனும் சிவாம்சம் பொருந்திய மானுட ஜீவனானவர் தனது நிர்மலமான ஆற்றலை கொண்டு விண்ணுலகினில் நஞ்சுகள் நீங்கி நிர்மலமான ஒளிசக்தி திரண்டு நிற்பதனையும் அவற்றின் ஒளிக்கற்றைகள் பூமியில் இப்பிரதேசம் தனில் முக்கோண வடிவினில் பொழியப்படுவதனையும் உணர்ந்திட்டார். ஓர் நேர்கோடு போன்ற உன்னத ஒளிக்குவியல்களை விண்ணிலே கண்டு நின்ற ஆதி சங்கர ரிஷிமுனியானவர் அந்நேர்கோட்டின் இரு இறுதி புள்ளிகளையும் தமது ஆத்மாவின் ஒளிசக்தி கொண்டு ஈர்த்து இப்பிரதேசத்தினில் ஒன்றிணைத்தார். அத்தருணம் முதல் முப்பெரும் தேவியரின் இயக்கம் கூடி நிற்கும் விண்ணுலக ஆற்றல்களின் பெரும் ஈர்ப்பு சக்தியானது இப்பூமியில் பொழியப்பட்டு வருகின்றது. தனது ஜீவ துளிகளை பொழிந்து ஆதிசக்தியின் அம்சமாக யமை இங்கே பிரதிஷ்டை புரிந்து செயல் புரிந்திட்ட காரணத்தினால் விண்ணுலக அருள் சக்தி ஓர் முக்கோண வடிவினில் இத்திருத்தலத்தினில் பொழியப்பட்டு வருகின்றது. இரு தேவியர் விண்ணுலகினில் ஓர் நேர்கோட்டின் இரு துருவ புள்ளிகளாக இயங்கிட மற்றோர் தேவியானவர் பூமியில் இப்பகுதியில் மூகாம்பிகை தாயாக இயங்கி ஆற்றல்களை பொழிந்திடுவார். அனுதினமும் ஒரு முக்கோண வடிவில் பெரும் ஆற்றல்கள் இப்பிரதேசத்தில் பொழியப்பட்டு வருகின்றது. முதல் 20 நாழிகைகள் ஆதி சரஸ்வதியானவர் பூமியிலே குடிகொள்வார். பின் அவர் விண்ணேறிட அடுத்த 20 நாழிகைகள் ஆதி லக்ஷ்மியானவர் பூரண ஒளியாற்றலை இப்பிரதேசத்தில் பொழிந்திடுவார். இறுதி 20 நாழிகைகளும் உமையவள் பூமியில் பூரணமாய் குடிகொள்ள சரஸ்வதியும் லக்ஷ்மியும் விண்ணில் பெருவொளியின் நேர்கோட்டின் எல்லை புள்ளியில் நிலைத்திருப்பர். இப்பிரதேசத்தில் 3 சக்தி நிலைகளும் இயங்கிக் கொண்டுள்ளன. பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய முப்பெரும் தேவர்களும் உறுதுணையாக சக்திகளை தேவிக்கு பொழிந்திருப்பர். அனைத்து அணுக்களின் ஒளி அலைகளாகவே பொழியப்படும் சக்தியானது இப்பூமியினை நிறைத்திடும். தேவியரின் அணுக்களின் ஆற்றல்களுக்கு தனித்த தன்மை உண்டு. மனிதர்கள் தங்களின் ஆன்ம அணுவின் மூலம் தேவியரின் அணுக்களின் ஒளி ஆற்றலை ஈர்த்து பெற்றிடவும் இயலும். இதன் மூலம் இயங்கும் தன்மைகள் பதமுறும். 60 நாழிகையும் இப்பிரதேசத்தில் குடிகொண்டு உணர்ந்து ஆற்றல்களை உருகியே ஏற்றிட அன்பும் கருணையும் காருண்யமும் பெருகும். எனினும் புறம் நீங்கினால் விரைந்து அவை கரைந்தும் வெளியேறிவிடும். எனில் தொடர் செயலாய் இயன்ற தருணங்களிலெல்லாம் இப்பிரதேசத்தில் நிலை கொண்டால் ஆற்றல்களை அழிவில்லாது பெற்றுக்கொண்டே இருக்கலாம். எனினும் கலியெல்லையில் சக்தியின் ஒடுக்கம் நிகழ்ந்து கொண்டுள்ள காரணத்தினால் இச்செயல்களும் பெரும் காலத்திற்கு நிலைத்திடாது என்று அனைவரும் உணர வேண்டும். அனைவருமே பிறவி கடக்க விரைந்து முயன்றுவிட்டால் பூமியின் பல்வேறு பிரளய கால நிலைகளிலிருந்து மீண்டு விடலாம். சத்தியம் உணர்ந்துவிட அன்பும் கருணையும் காருண்யமும் பெருகிவிட அன்னையாம் ஆதி மூகாம்பிகையின் அருளாசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.